ஜியோ தன்னுடைய ஃபைவ் ஜி சேவைகளை ஜூலை மூன்றாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்க போறதா அறிவிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்களோட டாரிஃப் எல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவிகிதம் உயர்த்தி இருந்தார்கள். டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி எல்லார் கையிலயும் போனை கொடுத்துட்டு இன்னைக்கு அந்த போன் மூலமாகவே மக்களை சுரண்டக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இந்த கார்பரேட்டுகள் செய்யுது. இதை இந்த அரசாங்கமும் வேடிக்கை பார்க்கிறது.
ஜியோ வந்து பேக்கேஜுக்கெல்லாம் வந்து விலை ஏற்றி விட்டாங்க. அந்த விலையேற்றத்தினால ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் இழப்பு ஏற்படும். ஏமா கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி மூணு செத்து போயிட்டாங்கம்மா, நீ டாக்டர் தானே, நீ மருத்துவர் தானே. அந்த கள்ளக்குறிச்சி மக்களுக்கும் கள்ளச்சாராயத்தை பயன்படுத்த பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கும் மருத்துவ ரீதியான ஆலோசனையை சொல்லி, இதனால் நீ கள்ளச்சாராயம் குடிக்காத, கள்ளச்சாராயம் குடித்தா உனக்கு என்னென்ன பாதிப்புகள் வரும், நல்ல சாராயம் விற்கக்கூடிய டாஸ்மார்க் சரக்கை குடித்தா உனக்கு என்னென்ன பாதிப்பு வரும் அப்படின்னு ஒரு மருத்துவராக இருந்து மக்களுக்கு நீ அறிவுரை சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கியா? ஜியோக்காரன் விலையை ஏற்றி விட்டான், நெட்டு விலையை ஏற்றி விட்டான், அவன் ஃபைவ் ஜி சர்வீஸ் கொடுக்குறான், ஏற்றுறான். ஃபோர் ஜிக்கு இந்த ரேட்டு பழைய ரேட்டு, ஃபைவ் ஜி வேணும்னா நீ இந்த ரேட்டை கொடுன்றான். விருப்பப்பட்டா போ, விருப்பப்படாட்டி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீ விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாவிட்டாலும் மின்கட்டண உயர்வை நீ சந்தித்தே தீரணும். நீ விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாவிட்டாலும் நீ ஆவினில் போய் பால் வாங்கி நுகர்ந்தே ஆகணும். ஆவின் உணவு, ஆவின் பால் பொருட்கள் விலை கடுமையாக உயர்ந்திருக்கு. அதை பற்றி sharmilaக்கெல்லாம் அதனால் அந்த விலையை ஏற்றி மக்களை வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஜியோக்காரன் ரிலையன்ஸ்காரன் கொள்ளையடிக்கிறான். ஒன்றை கொள்ளையடிச்சிட்டு இருக்கான் உன் கூட்டணி கட்சிக்காரன். நீ விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவாளர், உங்கள் கணவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏ, அதனால நீங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசுறீங்க. நீங்க கள்ளச்சாராய சாவு குறித்து பேசுங்க டாக்டர் sharmila. நீங்க ஆவினில் இருக்கக்கூடிய நெய் நெய்யே இல்லை என்று நீங்கள் ஊர்ஜிதப்படுத்தி அதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு மக்களை ஆவின் என்கின்ற அரசு நிறுவனத்தை நம்பி நெய் வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த மக்களை காப்பாற்றுவதற்கான விழிப்புணர்ச்சி பிரச்சாரத்தை மேற்கொள்ளுங்கள் டாக்டர் sharmila. அதுதான் நீங்க படித்த படிப்புக்கு நீங்கள் செய்கிற நன்றியா இருக்கும். இந்த வெட்டி ரியலைஸ் ரிலையன்ஸை பற்றி பேசுறது, ஏர்டெல்லை பற்றி பேசுறது, அப்புறம் வந்து மல்டிநேஷ்னல் கம்பெனியை பற்றி பேசுறது, கார்பரேட்டுகளை பற்றி பேசுறது, இது ஒரு ஃபேஷன் உங்களுக்கு. இவங்க இவங்களுக்கு யாருக்குமே சார் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடந்திருக்கு, இதை திசை திருப்பணும். ஏன் நெட்டு விலையை ஏற்றி விட்டான், நெட்டு விலையை ஏற்றி விட்டான், அது என்ன அம்பானி என்ன மோடியோட சம்பந்தியா, இல்லை அமித்ஷாவுக்கு சம்பந்தியா? அவன் ஃபைவ் ஜி சர்வீஸ் கொடுக்குறான், ஃபைவ் ஜி சர்வீஸ்க்கு எனக்கு இந்த ரேட்டு வேணும்னு கேட்குறான். வேணும்னா ஆசைப்பட்டு அஞ்சு ஃபைவ் ஜி வேணும்னா வாங்கிக்க, இல்லாட்டி ஃபோர் ஜிலே இரு. வேணும்னா அந்த வேலை கொடுத்தானே ஆகணும். உன்னிட்ட வைத்தியம் பார்த்த நீங்கள் நடிகையாகவும் இருக்கீங்க, நீங்கள் ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த சம்பளம் கொடுத்தா தானே போய் நடிப்பீங்க. இப்போ நானும் எனக்கு நான் எதிர்பார்க்குற சம்பளம் கிடைச்சாதான் சார் நான் போய் நடிப்பேன். வாய்ப்பு கிடைக்குதுன்னு ஓடி போய் விழுந்துட முடியாதுல்ல. அப்படி தான் நீங்கள் இருக்கீங்க. உங்கள்கிட்ட வைத்தியம் பார்த்து வர்றோம்னா நீங்கள் ஒரு ஃபீஸ் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வச்சுருக்கீங்கல்ல. நீங்கள் ப படித்து முடிச்சு வந்தப்போ ஒரு கன்சல்டேஷன் பேசி இருபத்தஞ்சு ரூபா வாங்கியிருப்பீங்க.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு அதே இருபத்தஞ்சு ரூபா தான் வாங்குறீங்களா? இன்னைக்கு நூறுரூவா வாங்குவீங்கல்ல. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய டாக்டராக இருந்திருந்தால் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஒரு இருபத்தஞ்சு ரூபா வாங்கியிருப்பார் கன்சல்டிங் ஃபீஸ். இப்போ நூறுரூவா வாங்குவார்ல, இப்போ இரநூறுவா வாங்குவார்ல, இப்போ ஐநூறுரூவா வாங்குவாங்கல்ல. ஏன் இருபத்தஞ்சிலேருந்து ஐநூறுரூவா விலை ஏற்றணும்னு உங்களை கேட்க முடியுமா? உங்களுடைய மருத்துவ சேவை எனக்கு வேண்டும் என்றால் நீங்கள் கொடு கேட்கக்கூடிய நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற உங்களுடைய கன்சல்டிங் ஃபீஸை நான் கொடுத்து தான் உங்கள்கிட்ட மருத்துவ சேவையை நான் பெற முடியும். அதே போல தான் ஜியோக்காரன் சொல்கிறான், உனக்கு ஃபைவ் ஜி சர்வீஸ் வேணும்னா இந்த பேக்கேஜில் நீ வான்னு சொல்கிறான். போ, இஷ்டப்பட்டா போ, இல்லாட்டி வேற எங்கேயாச்சும் போ.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.